இல்லாத உள்ளம் ஓர் பாலைவனம், என்னாலும் உனக்காக ஏங்கும் மனம். நீர் இல்லாத உள்ளம் ஓர் பாலைவனம், என்னாலும் உனக்காக ஏங்கும் மனம். இறைவா, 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 இறைவா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளுடைய இருதயம் எப்பயுமே வறண்டு போய் சோர்ந்து போன நிலைமையில இருக்கக்கூடாதுன்னா எல்லா சூழ்நிலைகளையும் அதை ஓவர்லுக் பண்ணுறபடியாக நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ஏசப்பா நம்ம கூட இருக்காங்க. அதை நம்ம அருமையாக இந்த பாடல் வழியாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அப்படி தானே குட்டீஸ்? ஏன்னா ஒரு பாலைவனம்னா எவ்வளோ அதை நினைக்கும் போதே ஒரு வெறுமையாக தான் நமக்கு தோணுது, அப்படி தானே? ஆனால் அப்படிப்பட்ட வெறுமை நம்மளோட இருதயத்துக்கு வருது அப்படின்னா எதனாலயா? நம்மளுடைய ஏசப்பாவுடைய வார்த்தைகள் நம்மளோட இருதயத்துக்குள்ளே போகாமல் சும்மா மேலோட்டமாக இருந்துட்டு அது அப்படியே போகிறதுனால தான் நம்மளுடைய இருதயம் வெறுமையாக இருக்குது. எதை மாதிரி பாலைவனத்தை போல வெறுமையாக இருக்குன்னு இந்த பாடலில் பார்த்தோம். நம்ம எதுக்காக நம்மளே வாலண்டியராக போய் நம்மளுடைய இருதயத்தை வெறுமையாக்கணும் குட்டீஸ்? அவருடைய வார்த்தைகளும் சரி, அவர் கொடுக்குற ஆறுதலும் அவர் கொடுக்குற ஆசீர்வாதங்களும் நம்மளை எப்பயுமே செழிப்பாக ஒரு ஃபுல்ஃபில்டாக வச்சுக்கிறதுக்காக அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் நம்மளுடைய செயல்பாடுகளும் நம்மளுடைய அலட்சியங்களும் நம்மளுடைய வார்த்தைகள் அவருக்கு விரோதமாக இருக்கிறதுனாலையும் எதனால நம்ம வாலண்டியராக அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நம்மளே கெடுத்துக்கிடணும் குட்டீஸ்? நம்ம ஏசப்பாவால் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருக்குமே அதிகாரம் கிடையாது நம்மளை தவிர. ஏன்னா நம்ம தான் இவ்வளோ நாள் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்களை தடுத்து நிறுத்திக்கிட்டே இருக்கிறோம். எதனால்? அவருக்கு விரோதமாக, அவருக்கு பிடிக்காத காரியங்கள் இல்லை, அவருக்கு ஆப்போசிட்டாக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை நம்மளை அறிஞ்சும் நம்மளை அறியாமலும் நிறைய நேரங்களில் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த நாளில் ஏசப்பா நம்மக்கிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு உறுதிமொழி தான் அவர் நமக்கு கொடுக்குறாரு. நீதிமொழிகள் 23:18 உன் வருங்காலம் வளமானதாக இருக்கும், உன் நம்பிக்கையும் வீண் போகாது. நீதிமொழிகள் 23:18 உன் வருங்காலம் வளமானதாக இருக்கும், உன் நம்பிக்கையும் வீண் போகாது. நம்மளுடைய வருங்காலம், நம்மளுடைய இருதயம், நம்மளுடைய எதிர்காலம் எல்லாமே செழிப்பாக தாங்க இருக்கும். அது வறண்டு போன பாலைவனமாக இருக்கவே இருக்காது. எப்போ நம்ம அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை நம்மளால் வீண் போகாதபடிக்கு நம்ம என்ன பண்ணணுமா, அதை பில்ட் பண்ணணும். அதை நம்ம ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம அதை நம்மளே ஒரு சோர்வு வந்த உடனே அதை உடச்சி போட்டுறக்கூடாது. அப்படி உடச்சி போட்டுட்டோம்னா நமக்கு எப்படி ஏசப்பாவுடைய ஆசீர்வாதம் கிடைச்சி ரொம்ப செழிப்பாக இருக்க முடியும்? ஸோ இந்த நாளில் எல்லா சோர்வுகள்லையும் நம்ம பில்ட் பண்ண வேண்டியது, ஏசப்பா எனக்கு இதை செய்து கொடுப்பாரு, ஏசப்பா எனக்கு இந்த சூழ்நிலையில் துணை நிற்பார், ஏசப்பா எனக்காக வாயாக இருந்து எல்லாத்தையும் பேசுவார், அவர் பார்த்துக்குவாருப்பா, என்னுடைய வருங்காலம் செழிப்பாக இருக்கும்னு அவர் கரங்கள் ஒப்பு கொடுத்துருவோம், அவர் பார்த்துக்குவார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளின்படி எங்களுடைய வாழ்க்கை எப்பயும் செழிப்பாக இருக்கிறதுக்கு எங்களுடைய இருதயத்தை உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்தின்படியாக நீங்கள் உருவாக்குங்க. ஆமென்.